ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான எக் noodlesrecipe தான் பார்க்க போறேங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு எக்கும் சேர்த்து செய்யறனால டேஸ்ட் சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு கடையில வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்லயே செஞ்சு கொடுக்கும்போது கடைக்கு போகணும்னு கேட்கவே மாட்டாங்க. வீட்லயே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான இந்த எக் நூடுல்ஸை ஈஸியா எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாங்க. எக் நூடுல்ஸ் செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்காக நான் ஒரு மூணு லிட்டர் அளவுக்கு தண்ணியை பாத்திரத்துல சூடுபடுத்தி இருக்கேன். இதுல ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நூடுல்ஸ்ல ஒரு ரெண்டு நூடுல்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்ஸ்ல முந்நூறு கிராம்ஸ்ல முந்நூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது கிராம்ஸ் அளவுக்கு நூடுல்ஸ் வந்து நான் சேர்த்திருக்கேன். ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃபிளேம்லயே ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சு மேல வர ஆரம்பிக்குது. இந்த டைமிங்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். நூடுல்ஸ் நல்லாவே வெந்துருங்க. ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷத்துலயே நூடுல்ஸ் நல்லா வெந்துரும். இப்ப பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நூடுல்ஸ் எடுத்து அமுத்தி பார்க்கலாம். நூடுல்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம டச் பண்ணி உடைக்கும் போது ஈஸியா உடையணும். ஆனா ரொம்ப குழஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு சாப்பிடும் போது கரெக்டா இருக்கணும். ஒரு நூடுல்ஸ் எடுத்து உடைச்சு பார்க்கலாம். பாருங்க, நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப குழையாம கரெக்டா இருக்கு. நம்ம கட் பண்ணி பார்க்கும்போது ஈஸியாவே கட் ஆகுது. இப்ப நம்ம நூடுல்ஸ் வந்து ஃபுல்லா வெந்துருச்சு. இப்ப வெந்து வந்த நூடுல்ஸை ஒரு ஸ்ட்ரெயினர்ல தனியா வடிச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. வடிச்சிட்டு எல்லா நூடுல்ஸையும் ஒரு வாட்டி பச்சை தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிட்டு தனியா எடுத்து வச்சிருங்க. அப்பதான் ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாம நல்லா உதிரி உதிரியா இருக்கும். இப்ப நூடுல்ஸை நான் வேக வச்சு தனியா எடுத்து வச்சுட்டேன். இப்ப நூடுல்ஸை தாளிக்கிறதுக்காக கடாயில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எக் நூடுல்ஸுங்கிறனால ஃபர்ஸ்ட் நம்ம எக்கை வந்து பொரிச்சு வெளியே எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்காக நாலு முட்டை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நாலுல இருந்து அஞ்சு முட்டை வரைக்கும் நீங்க சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் நாலுல இருந்து அஞ்சு பேர் தாராளமா சாப்பிடலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு பொடி சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடி பொடியா முட்டையை உடைச்சு விடாம கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கிற மாதிரி ஸ்கிராம்பிள் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஹை ஃபிளேம்ல வச்சே முட்டையை நல்லா வறுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, ரொம்ப பொடியாக்காம நான் இந்த அளவுக்கு ஸ்கிராம்பிள் பண்ணிட்டேன். இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டை எல்லாத்தையும் அப்படியே வெளியே எடுத்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்ப அதே கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஹை ஃபிளேம்ல பத்துல இருந்து பதினஞ்சு பூண்டை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாவை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பூண்டு நல்லா பிரவுன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா ஹை ஃபிளேம்லயே வதக்கிக்கோங்க. இப்ப பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே அரை கப் அளவுக்கு பொடியா நறுக்கின பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் இந்த மாதிரி நீள் வாக்குல அரிஞ்சு சேர்த்திருக்கேன். அரை கப் அளவு முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஸ்லைஸ் பண்ணி சேர்த்திருக்கேன். அரை கப் அளவு கேப்சிகம் சேர்த்துக்கலாங்க. கூடவே காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி நூடுல்ஸ்ல உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்திருக்கோம். இதுல சாஸும் ஆட் பண்ணுவோம், அதனால உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் காய்க்கு மட்டும் சேர்த்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் எல்லாத்தையுமே ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப நமக்கு சாஃப்டா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹை ஃபிளேம்ல அப்படியே வதக்கி விடுங்க. இப்ப நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள், ஒரு டீஸ்பூன் குருமிளகு தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து ஹை ஃப்ளேம்லேயே ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு இதோடவே ரெண்டு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு சாஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க பொடி மட்டும் சேர்த்து கூட பண்ணிக்கலாம். இப்ப சாஸையும் சேர்த்து ஹை ஃப்ளேம்லயே நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வினிகர் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம வேக வச்சு வடிச்சு வச்சிருக்கிற நூடுல்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸ் நல்லா ஆறி இருக்கு. நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நூடுல்ஸ் ரொம்ப குழையாம கரெக்டா நம்மளுக்கு வெந்திருக்கு. அப்படியே கடையில வாங்குற மாதிரியே நமக்கு நூடுல்ஸ் கரெக்டான பக்குவத்துல இருக்கு. இப்ப ஹை ஃப்ளேம்ல வச்சு நம்ம சேர்த்திருக்கிற சாஸோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் எல்லாமே நூடுல்ஸோட ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சே தான் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணணும். இப்ப நல்லா கலந்துட்டேன். கடைசியா நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான எக் நூடுல்ஸ் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இரும்பு கடாயில செஞ்சீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த எக் நூடுல்ஸை நீங்களும் இது போல ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப இதே போல ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம கடைகள்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.